ராமர் கோவில் கட்டினப்போ எல்லாரும் சமம் தானே. சாதாரண பொதுமக்களை எத்தனை பேர் வந்துட்டு அன்னைக்கு கோவில் திறந்த அன்னைக்கு உள்ள விட்டீங்க? வெள்ள பாதிப்பு அப்படி நடந்த நேரத்துல ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்த ஒரு பணத்தை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னா அந்த வழி சரியில்லை அப்படின்னா வேற ஒரு வழிக்கு போகலாமா அப்படின்னு கேட்டா அதுக்கு வந்து சண்டை போட்டு வெட்டிட்டு சாவுறானே. ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாங்க, நம்ம வள்ளலார் எல்லாரையும் பார்த்து உயிரினங்களை எல்லாம் பார்த்து வந்து அவ்வளோ கருணையோடு இருந்த அவர் சனாதனத்தினுடைய உச்ச நட்சத்திரம்னு பேசினாங்க பாருங்க. இதுதான் இவர்களுடைய தன்மை.
நான் எப்படி பாக்குறேன்னா, அப்படி அந்த நெருக்கடியில போயிட்டு அந்த கட்டை கட்டி மக்களை விடுறாங்க, அதுல போய் நெளிஞ்சுக்கிட்டு போறாரு ரஜினி பாக்குறோம். அப்படி அவர் போலன்னா ஜெயில் கம்பிங்களுக்குள்ள இருக்கணுமே அவரு.
ம்.
மக்களை போட்டு இவங்க குழப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
இது ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து இந்த விஜய்லாம் கூட இதை பத்தி நான் கட்சி ஆரம்பிச்சுட்டேன், ஆனா இப்போ எதை பத்தி நான் கண்டுக்க மாட்டேன், பக்கத்து வீடு எரியுதா எதிர் வீடு எரியுதா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என் வீடு எரியும் போது மட்டும் இன்னும் 2 வருஷம் டைம் இருக்குது.
ம். ம். ஆனா இவங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ அழுத்தத்தை கொடுத்து, நீ எப்பெல்லாம் இந்த பக்கம் வரமாட்டேன்னு சொல்றியோ அப்பெல்லாம் நான் ஈடி அனுப்பிச்சிருவேன், நான் ஈடி அனுப்பிச்சிருவேன், பூச்சாண்டி இருக்கிறான், என்கிட்ட 4 கண்ணா இருக்கிறான், 5 கண்ணா இருக்கிறான், உனக்கு அனுப்பிச்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதே வேலையத்தான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழகம் தமிழ்நாடு அப்படின்ற அந்த சொல்லுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியலாவது இவருக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா இப்படி வந்து பேர் வச்சிருப்பாரா? அதுவும் நமக்கு தெரியல.
இளைய சூரிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பு சகோதரி பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள், தோழர் அவர்களை சந்திப்போம். அதற்கு முன் இளைய சூரியன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, கமெண்ட் செய்து, ஷேர் செய்து மக்களுக்கு பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தோழர் வணக்கம்.
வணக்கம். ம்.
மோடி அரசு வந்து பொது சிவில் சட்டம்னு இப்ப கொண்டு வந்திருக்காங்க தோழர். இது மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படணும்னு தெரியல.
ம்.
மக்களுக்கு முதல்ல இது போய் சேர்ந்துடுச்சிங்களா தோழர்? அரசு இந்த கடுமையா அறிவிக்கும் போது இது மக்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிடுச்சா, தெரிஞ்சிடுச்சா? இதை பத்தி கருத்துக்களை பகிர்ந்துங்க தோழர்.
இப்போ என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒண்ணு நடக்குது, அத பத்தி நமக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்து மக்களுக்கு ரொம்ப காலமா இருக்கு.
இப்போ இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும், பொது சிவில் சட்டம் அப்படின்ற இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தரகாண்ட்ல தான் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். அதுவும் வந்து ஒரு சோதனை முயற்சி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால பரவலா இருக்கக்கூடிய மற்ற மாநில மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு வந்துட்டு அதை பத்தி தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா, இல்ல அது இருக்குமா இருக்காதா, இந்த பக்கம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன் இதை வந்து நான் அழுத்தமா சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு கேஸ் உடைய விலைவாசி என்ன, இன்னைக்கு ஒரு காய்கறியினுடைய விலை என்ன, ஒரு காலத்துல வந்து தண்ணீர் என்பது ரொம்ப சாதாரணமா இந்தாங்க வாங்க குடிங்க அப்படின்னு கொடுத்த அந்த தண்ணீரை இன்னைக்கு காசு கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். அப்போ இந்த சூழல்ல அவன் அவன் வயிற்றுக்கே வந்துட்டு இல்லாம ஓடிட்டு இருக்கிறான். இந்த நேரத்துல வந்துட்டு இன்னொரு மாநிலத்துல என்ன நடந்தது, அது நம்ம மாநிலத்துக்கு வருமா, அந்த வரும்பொழுது என்ன பாதிப்பு வருதுன்றத அப்ப பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுலதான் இருக்கிறாங்க. ஆனா இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம். கேட்கறதுக்கே ரொம்ப அப்படியே புல்லரிக்குது, பரவாயில்லையே எல்லாருமே சமமா இருக்கிறாங்களே அப்படின்னு. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். இப்போ அயோத்தியில கோவில் கட்டினீங்க, ராமர் கோவில் கட்டினீங்க. ராமர் கோவில் கட்டினப்போ எல்லாரும் சமம் தானே? சாதாரண பொதுமக்களை எத்தனை பேர் வந்துட்டு அன்னைக்கு கோவில் திறந்த அன்னைக்கு உள்ள விட்டீங்க? யாரையுமே விடலையே.
ம், ம், ம்.
பிரதமர் மட்டும்தான் அந்த இது லைம் லைட்ல வர்ற மாதிரி அந்த ஷோல வந்துட்டு நடுவுல இருப்பாரு பாருங்க, எல்லாம் ஜோரா கை தட்டுங்க அப்படின்ற மாதிரி நடுவுல இருப்பாரு பாருங்க. இப்போ இந்த வித்தையை காட்ட போறாரு, அந்த வித்தையை காட்ட போறாருன்னு உடனே அப்படியே எல்லாம் இதுவா இருப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி பிரதமர் அவர்கள் இருந்தாங்க. மத்தபடி இந்த திரை நட்சத்திரங்களை எல்லாம் பாக்குறதுக்குன்னே ஒரு ஜனம் குவியும் பாருங்களேன். அந்த ஜனங்கள்லாம் இல்ல, கடைசியில பிரதமரை பாக்குறதுக்கு இந்த திரை நட்சத்திரங்கள்லாம் குவிஞ்சுது. அவங்கள கட்டையை கட்டி நிறுத்தி வச்சுற ஒரே அரசாங்கம் அப்படின்னு சொன்னா அந்த பெருமை இந்த அரசாங்கத்துக்கு தாங்க. எனக்கு நிறைய நாள் ஒரு வருத்தம் உண்டு.
ம், ம்.
நம்ம சாதாரண பொதுமக்கள் ஏதாவது ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு, அவ்வளவு ஏன் குடியரசு தினத்துக்கு இந்த அணிவகுப்பு வரும் பாருங்க, அதை பாக்குறதுக்கு கூட நம்ம கும்பலோட கும்பலா இடிச்சு முடிச்சுதான் நின்னு பாக்கணும். ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரு திரை நட்சத்திரங்கள் மிகப்பெரிய பிரபலங்களை எல்லாம் அந்த கட்டையை கட்டி விட்டுட்டு அதுக்கு பின்னாடி இடிச்சு முடிச்சு நிக்க வச்சிங்க பாருங்க. அப்பா வாழ்க ஜனநாயகம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. அப்போ ஒரு சாதாரண கோவிலுக்குள்ளேயே எல்லா பொதுமக்களையும் அந்த கோவில் திறப்பு விழா அன்னைக்கு நீங்க அனுமதிக்கலையே, அப்புறம் எப்படி வந்துட்டு எல்லாருக்குமான பொதுவான சட்டத்தை கொண்டு வர போறீங்க அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் புரியவே இல்லை. சரி, எல்லாருக்கும் எல்லாம் பொதுதானே, சுடுகாடு பொதுவா இருந்திருக்கா? வெள்ள பாதிப்பு அப்படி நடந்த நேரத்துல ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்த ஒரு பணத்தை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னா அந்த வழி சரியில்லை அப்படின்னா வேற ஒரு வழிக்கு போகலாமா அப்படின்னு கேட்டா அதுக்கு வந்து சண்டை போட்டுட்டு வெட்டிட்டு சாவுறானே.
கண்டிப்பா.
இப்போ எந்த வழிகள் பொதுவா இல்ல, சுடுகாடு பொதுவா இல்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த சிவில் சட்டம் மட்டும் பொதுவா இருக்கு அப்படின்னு சொன்னா இது மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம். ஒரு டீ கடைக்கு டீ சாப்பிட போறோம், ஒரு 4 பேர் போனோம் அப்படின்னா நம்ம நண்பர்களா போகலாம், இல்ல உறவினர்களா போகலாம், இல்ல யாரோ ஒரு 4 பேர் அந்த டீ கடைக்கு வராங்க. வந்ததுல ஒருத்தன் சொல்றான் எனக்கு வந்து சர்க்கரை தூக்கலா இருக்கணும், இன்னொருத்தன் சொல்றான் எனக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும், இன்னொருத்தன் சொல்றான் எனக்கு வந்து லைட்டா இருக்கணும், இன்னொருத்தன் சொல்றான் எனக்கு சர்க்கரை கம்மியா வேணும், இன்னொருத்தன் சொல்றான் எனக்கு சர்க்கரையே வேணாம். அப்போ ஒரே ஒரு டீ மாஸ்டர் வந்து அந்த டீயை போடுறாரு, ஆனா அத்தனை பேருக்கும் சரியா கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த டீ மாஸ்டருக்கு இருக்கக்கூடிய நிர்வாக திறமை கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு கிடையாதா? என்ன பேச்சு இதெல்லாம்?
அவரும் டீ மாஸ்டரா இருந்தவர் தானேங்க தோழர். அவருக்கு தெரியாதா?
இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா? அப்ப இவர் உண்மையிலேயே டீ மாஸ்டரா இருந்துட்டு வந்தாரா அப்படின்றது மேல நம்ம ஒரு கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு நம்மளை கொண்டு வந்து நிறுத்திட்டாரு பாருங்க. அப்போ எல்லாமே பேசுறது,
எல்லாமே பொய்யா இருக்கிறதுனால அதுவும் பொய்யா இருக்குமான்னு.
ஆமா எல்லாமே அவர் சொன்ன அந்த நேரத்துல அந்த இடத்துல ரயில்வே ஸ்டேஷனே வரலன்னு சொல்றாங்க. அதனால வாயை திறந்தாலே, அதாவது தலையில இருக்கு டை, வாயில இருக்கு பொய்ன்ற மாதிரி வாயை திறந்தாலே பொய்.
கண்டிப்பா.
ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாங்க, நம்ம வள்ளலார் எல்லாரையும் பார்த்து உயிரினங்களை எல்லாம் பார்த்து வந்து அவ்வளோ கருணையோடு இருந்த அவர் சனாதனத்தினுடைய உச்ச நட்சத்திரம்னு பேசினாங்க பாருங்க. இதுதான் இவர்களுடைய தன்மை. அதனால எது எடுத்தாலும் பொய், எதை எடுத்தாலும் புரட்டு, எதை எடுத்தாலும் ஏமாத்து வேலை. அப்போ ஒரு டீ மாஸ்டருக்கே இவ்வளவு தூரம் ஒரு நிர்வாக திறமை இருக்கும் பொழுது ஒரு அரசாங்கத்துக்கு ஏன் இல்லை? சரி, இப்போ டீ மாஸ்டர் வந்துட்டு இல்ல என் கடைக்கு வந்தா நான் இப்படிதான் போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார்னா என்ன நடக்கும்? இதையெல்லாம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய 2 பிள்ளைகள், அந்த 2 பிள்ளைகளுக்குள்ளேயே எத்தனையோ வித்தியாசம் இருக்கு. அப்போ அந்த பெற்றவர்கள் அந்த பிள்ளைகளை எப்படி வந்து பாதுகாப்பா கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு செயல்பாட்டோட அவங்க வந்து செயல்படுறாங்க இல்லையா? ஏன் இந்த அரசாங்கம் வேணும்ட்டே இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு? என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இந்த இவரு மாதிரி ஹிட்லர் மாதிரி, ஒரு முசோலினி மாதிரி, ஒரு ராஜபக்ஷ மாதிரி ஒரு சர்வாதிகாரியா வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தோம். அப்போ இந்த ராஜபக்ஷவை யாரு பெத்தெடுத்தாங்களோ அவங்கள கூட நம்ம வந்துட்டு விட்டு வைக்க கூடாது அப்படின்னு அப்படி புதைக்கப்பட்ட புணத்தை எல்லாம் தோண்டி எடுத்து தன்னுடைய கோபத்தை தீர்த்துக்கிட்டாங்க இல்லையா? இத பார்த்து கூட அறிவு வரலன்னா அப்புறம் என்ன செய்யறது?
ஆமா.
முசோலினி எல்லாம் தலை கீழெல்லாம் தூக்குல கட்டி வச்சு மக்கள் அடிச்சு இருக்கிறாங்க, அதுவும் செத்த பிணத்தை. இப்படி வந்து ஒரு பாதிப்பை வந்துட்டு ஒரு சர்வாதிகாரியினுடைய தன்மையை பார்த்ததுக்கு அப்புறமா கூட, வரலாறு இதை வந்து நமக்கு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா கூட இன்னும் நான் திருந்த மாட்டேன். சரி, இதாவது வெளிநாடுகள்ல நடந்துருச்சுங்க. இங்க கரண்ட்ல என்ன நடந்திருக்கு? 1992ல இந்த இந்தியாவினுடைய மானத்தை காப்பாத்துறேன், இந்துக்களை எல்லாம் நான் வந்து காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாபர் மசூதிக்கு யார் வந்து இடிக்கிறதுக்கு தலைமை தாங்கினாங்களோ அவங்களே இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கிறாங்க?
அந்த கோவில் திறப்பு விழால அவங்களுக்கான மரியாதை கிடைச்சதா?
ஜனாதிபதி முர்முகே கிடைக்கலையே.
<laughs> ஆமா, ஜனாதிபதி அவர்களுக்கே இந்த நிலைமைதான். அப்போ இப்படி இருக்கும் பொழுது அவருக்கு வந்துட்டு ஏதோ இந்த யானை பசிக்கு சோள பொறி போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி அவருக்கு வந்துட்டு இப்போ பாரத் ரத்னாவை அறிவிச்சிருக்காங்க. எல்.கே. அத்வானி அவர்களுக்கு இப்போ பாரத் ரத்னா அறிவிச்சுட்டு அவரை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. இதுதான் நீங்க வந்துட்டு சர்வாதிகாரத்தை கையில எடுத்தீங்கன்னா, மனிதர்களுக்கு எதிரான ஒரு சித்தாந்தத்தை நீங்க வழி நடத்துனீங்கன்னா, சனாதனத்தை தூக்கி நீங்க முன்னிறுத்துனீங்கன்னா இதுதான் நடக்கும். வெளிநாடா இருந்தாலும் சரி, நம்முடைய சொந்த இந்திய தேசமாக இருந்தாலும் இதுதான் நிலைமை. ஆனா இனிமேலாவது இத புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடந்துக்கணும். ஆனா இப்ப வரக்கூடிய இந்த தேர்தல்ல மக்கள் சரியான பாடத்தை கொடுத்துருவாங்க.
சரிங்க தோழர், இப்ப நீங்க இப்படி சொல்றீங்க, இதனால வந்து இலங்கை தமிழர்களுக்கு இங்க பாதிப்பு ஏற்படுதா, இங்க உள்ளூர் தமிழர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த பாதிப்பு ஏற்படும்ன்றது ஒண்ணு. இது எதுவுமே இந்த ரஜினிகாந்த் மாதிரி ஆட்களுக்கு தெரியாதா? நீங்க வந்து சொன்னீங்க வரிசையில போய் நின்னுகிட்டு இருந்தாங்க, அந்த நெருக்கடியில எல்லாம் கூட சமாளிச்சுக்கிட்டு வந்தாங்க, அது ஜனநாயகத்தை நான் பாராட்டுறேன்னு சொல்றீங்க. நான் எப்படி பாக்குறேன்னா, அப்படி அந்த நெருக்கடியில போயிட்டு அந்த கட்டை கட்டி மக்களை விடுறாங்க, அதுல போய் நெளிஞ்சுக்கிட்டு போறாரு ரஜினி பாக்குறோம். அப்படி அவர் போலன்னா ஜெயில் கம்பிங்களுக்குள்ள இருக்கணுமே அவரு, அந்த கஷ்டம் அவருக்கு தெரியும்ல, இடி ரைடு வரும்ல, அதனாலதானே போயிருக்காரு.
ம். <laughs> ம். ஆமா.
அதையும் சேர்த்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதுக்காக அவங்க போயிருக்காங்க சுயநலமா இவங்களுக்கு.
ம்.
மத்தபடி வந்து ராகவேந்திராவை வழிபடுற அவருக்கு வந்து ராமனுக்கும் ராகவேந்திராவுக்கும் சமம் இல்லைன்றது நமக்கு தெரியாம இல்லை. அது மனு தர்மப்படியே வந்து அந்த இந்து சாஸ்திரப்படி அது வேற இது வேற. மக்களை போட்டு இவங்க குழப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
இது ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து இந்த விஜய்லாம் கூட இதை பத்தி நான் கட்சி ஆரம்பிச்சுட்டேன், ஆனா இப்போ எதை பத்தி நான் கண்டுக்க மாட்டேன், பக்கத்து வீடு எரியுதா எதிர் வீடு எரியுதா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என் வீடு எரியும் போது மட்டும் இன்னும் 2 வருஷம் டைம் இருக்குது, பக்கத்து தெரு தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, அதை போய் நான் அணைக்க மாட்டேன், தண்ணி ஊத்தி அணைக்க மாட்டேன், என் தெருவுக்கு 2 வருஷம் கழிச்சு வரும், அப்ப போய் நான் அணைக்கிறேன்ற மாதிரி எந்த இதைய பத்தியும் கவலைப்படாத, எந்த அக்கிரமம் அயோக்கியத்தனத்தை பத்தி எதையுமே கவலைப்படாத 2 வருஷம் கழிச்சு தான் நான் அரசியலுக்கு வருவேன், ஆனா இப்ப நான் முத்திரையை பதிக்கிறேன்னு சொல்றது இது வந்து மோடி ஜெயிச்சிட்டாருன்னா ஒரு நிலையை எடுக்கலாம், இல்ல தோத்துட்டாருன்னா ஒரு நிலையை எடுக்கலான்ற மாதிரி இருக்காங்களா எப்படிங்க தோழர்?
ம். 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 ம்.
இந்த ரஜினி விஜய் பத்தி எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருடைய அந்த படத்தையும் சேர்த்து சொல்லுங்களேன். இந்த முஸ்லிம்களுக்கு ஆதரவு வேடம் போட்டுக்கிட்டு இப்போ நடிக்கிறாரு இல்லையா, உங்க பாணியில இதை சொல்லுங்களேன்.
இப்ப பாருங்களேன், இவங்க 2 பேரும் பாவம், ரொம்ப பரிதாபத்துக்குரியவங்க. அவங்க 2 பேருக்கும் தன்னுடைய முழுமையான கனவு என்ன அப்படின்னா சினிமா ஒண்ணுதான். இப்போ நம்ம இந்திய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா பெண்களை வந்துட்டு கல்யாணத்துக்குன்னே வளர்ப்பாங்க. இப்ப நம்ம ஒரு இது பிராய்லர் கோழி இருக்கும் பாருங்க, பிராய்லர் கோழி இப்படியும் நகரக்கூடாது இப்படியும் நகரக்கூடாது, அப்படியே இருக்கணும்.
புரியுது புரியுது.
அப்பதான் அது உடம்புல வந்து கொழுப்பு ஏறி அந்த சதையா இருக்கும், உடனே வாங்கிட்டு போறதுக்கு தயாரா இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த இந்திய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களை கல்யாணத்துக்காகவே வளர்ப்பாங்க. நீ வந்து சீக்கிரமா எழுந்துக்கணும், நீ வந்துட்டு இதை பெருக்கணும், நீ வந்து அதை துடைக்கணும், நீ எப்படிதான் குப்பை கொட்ட போறியோ. கல்யாணம் பண்ணிட்டு எவனா குப்பை கொட்டுறதுக்கு போவானா, ரொம்ப மோசம். ஆனா அப்படி வந்துட்டு அந்த கல்யாண கனவுகள்லயே இருப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு சினிமா கனவுலயே இருந்தவங்க தான் இவங்க ரெண்டு பேருமே. இன்னைக்கு வரைக்கும் அதுலதான் இருக்கிறாங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ கடைசி வரைக்கும் கூட அவங்க வந்து இன்னும் நடிப்பை வந்து விடலை பாருங்க. இப்போ இவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, நம்ம வந்து இது கட்சியில வரோமா வரலையானா, வரவா வரமாட்டேனா அப்படின்லாம் போயிட்டே இருக்கு. ஆனாலும் கூட நடிக்கிறத வந்து விடலை அப்படின்னு பார்க்கும்போதே அவங்களுக்கு நடிப்புல எவ்வளவு தூரம் ஆர்வமும் அக்கறையும் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா இவங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ அழுத்தத்தை கொடுத்து, நீ எப்பெல்லாம் இந்த பக்கம் வரமாட்டேன்னு சொல்றியோ அப்பெல்லாம் நான் ஈடி அனுப்பிச்சிருவேன், நான் ஈடி அனுப்பிச்சிருவேன், பூச்சாண்டி இருக்கிறான், என்கிட்ட 4 கண்ணா இருக்கிறான், 5 கண்ணா இருக்கிறான், உனக்கு அனுப்பிச்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதே வேலையத்தான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இவரு விஜய் அவர்கள், அவருடைய வாழ்க்கை அந்த சினிமா பயணத்தை பாருங்களேன். இந்த முகம்லாம் ஹீரோவா அப்படின்னு கேட்டாங்க, அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க.
ம்.
இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் உண்டு. ஆனா அதுக்கப்புறம் அவர் வந்து தளபதியா மாறி இன்னைக்கு வந்து தலைவர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்கிறார். அப்போ இவரு சினிமால வந்து பேசக்கூடிய வசனங்கள், அதாவது இந்த ஜிஎஸ்டிய பத்தி இந்த மாதிரி எதிர்வினை ஆற்றக்கூடிய வசனங்கள் வரும் பொழுது நேரா அவர் வீட்டுக்கு இடி வந்திருக்கு. அந்த இடி வந்த உடனே அங்க என்ன விசாரணை நடந்தது எதுவுமே நமக்கு வந்து வெளிப்படையா தெரியல. அப்புறமா என்ன ஆயிடுச்சு, இவர் வேற ஒரு ஸ்டாண்டை எடுத்திருக்கிறார், உடனே இடி வந்து போயிடுச்சு. அப்படியே வர்ற மாதிரி வருமா போற மாதிரி போகுமா. முருகன் வந்துட்டு வள்ளிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாரு. அப்போ முருகன் என்ன பண்றாருன்னா வயசான ஒரு கிழவன் தோற்றத்துல வராரு. வள்ளியம்மா வந்துட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்க விரும்பல. உடனே என்ன பண்றாருன்னா யானைய வரவழைக்கிறார். வள்ளியம்மா காட்டுலயே இருக்கிறாங்க, அவங்களுக்கு யானைய பார்த்தா ஒரு பயம். இப்ப நம்ம கும்கி படம் வந்தது பாருங்க, அந்த மாதிரி. உடனே யானை யாருடா அப்படின்னு கேட்டா தன்னோட அண்ணன் விநாயகரே. அவர் விநாயகர் வந்துட்டு யானையா வருவாரு. யானையா வந்த உடனே இந்த அம்மா பயந்துட்டு வந்து முருகன் கிட்ட, அந்த கிழவன் கிட்ட வந்து கேட்பாங்க, உதவி கேட்பாங்க. அப்படின்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா, யானைய போ சொல்றேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன். உடனே யானைய போன்றாரு, போயிடுது. மறுபடியும் இந்த அம்மா நான் முடியாது அப்படின்ன உடனே எனக்கு மறுபடியும் யானைய வந்து வரவழைக்கிறாங்க. இத நம்ம புராணங்கள்ல படிச்சோங்க. ஆனா அதை இப்படி நேர்ல பாப்போம்னு ஒரு நாள் கூட நினைச்சு பார்த்ததே கிடையாதுங்க. அந்த மாதிரி யானைய
புராணத்தை புராணத்தை படிச்ச மோடி வந்து அதை நடைமுறைப்படுத்துறாரு அப்படி சொல்ல வரீங்க.
ஆமாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஈடி அப்படின்றது எவ்வளவு வந்து பெருமை மிக்க ஒரு துறை. ஒரு ஒன்றியத்துல இருக்கக்கூடிய ரொம்ப அதிகாரம் பெற்ற இந்த நாட்டினுடைய ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய மிக முக்கியமான துறை.
கண்டிப்பா.
அந்த துறைய ஒரு யானை மாதிரி பயன்படுத்தி இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமே இருக்காதா? யானைக்கு எவ்வளவோ சிறப்பு இருக்கான். ஆனா ஒரு படத்துல வடிவேல் சொல்லும் போது சொல்லுவாரு, இந்த யானையை என்ன பண்றது அப்படின்னா பிச்சை எடுக்க வைக்கலாம் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். அட பாவி அப்படின்னு திட்டுவான் வடிவேலு. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய துறையை ஒரு பூச்சாண்டி மாதிரி நீங்க வச்சிருக்கீங்களே, இது எவ்வளவு கேவலம். இந்த இந்தியான்னு சொல்லக்கூடிய இந்த தேசத்துக்கு எவ்வளவு பெருமை மிக்க இந்த தேசம். ஆன்மீகத்துல பெருமை மிக்கது, சாதனைகள்ல பெருமை மிக்கது, மனிதாபிமானத்துல பெருமை மிக்கது. நமக்கே கூட மருந்து இல்லாட்டி கூட மத்த நாடுகளுக்கெல்லாம் மருந்து கொடுத்த மிகப்பெரிய வந்து மனத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த தேசத்துல ஒரு ஈடி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு துறையை உங்களுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தி இருக்கீங்க பாருங்க, எவ்வளவு அநியாயம். அதனால ரஜினி பாவம், இங்க இருந்து அவர் சும்மா எல்லாம் கிளம்பியே இருக்க மாட்டார். சென்னையில இருந்து எங்க அங்க போய் அயோத்தியில போய் அட்டண்டன்ஸ் போடாம போயிட்டோம்னா அட்டண்டன்ஸ் விழாட்டி ஈடி விழுந்துரும். அதுக்காக பாவம் தட்டு தடுமாறி முட்டி மோதி அவரால இந்த அரசியலுக்கு வரக்கூட முடியல, ஏன்னா எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னுட்டாரு. அப்படி உடல்நிலை வயது காரணம்.
உடல்நல சரியில்லை, வயது காரணம்
அப்படி இருக்கிற ஒருத்தர் அந்த அயோத்தியில போய் இடிச்சிட்டு முடிச்சிட்டு நிப்பாரா? பா, வாழ்க்கை ஒரு வட்டம்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி புரட்டி போட்டு வச்சிருக்கு. என்ன காரணம்னா ஒரே ஒரு துறைதான் காரணம். நடிகர் விஜய் வாழ்க்கையில கூட நம்ம பார்க்கும்போது இதே மாதிரி ஈடி அப்படின்றத கொண்டு வந்து பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதே இந்த திரைத்துறையில வசனம் பேசும்போது ஈடி வந்து வந்தது. அதற்கு சமரசம் செஞ்சுக்கிறதுக்காகத்தான் பாவம் அவர் வந்துட்டு இந்த காலகட்டங்கள்ல இவ்வளவு நெருக்கடியான ஒரு காலத்துல இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்ற போது ஒரு கட்சியை அறிவிக்கிறார். அந்த கட்சியாவது உருப்படியா அறிவிச்சாரா? அந்த கட்சியில இக்கு வரணும், வெற்றி கழகம்னு. நம்ம இந்த தமிழ்நாட்டுல தமிழ் அப்படி வந்து வளர்த்திருக்கிறோம். இந்த தமிழகத்தினுடைய ரொம்ப மிக முக்கியமான குணமே அதனுடைய மொழிதான். அந்த மொழிக்கு வந்துட்டு இன்னைக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. எப்படின்னா இலக்கணத்தின் வழியாக. அதையாவது அவர் உத்து பார்த்தாரா? அதையும் பார்க்கல. அடுத்தது என்ன பேர் வச்சிருக்காரு? தமிழகன்னு பேர் வச்சிருக்காரு. இந்த தமிழக அப்படின்ற பேரு இன்னைக்கு அரசியல் தளத்துல எப்படி பார்க்கப்படுது? அதாவது ஆளுநர்கள்லாம் தமிழகம் அப்படின்னு சொன்னாலே போதும்னு சொல்றதுனால்தான் நம்ம இன்னைக்கு அழுத்தம் திருத்தமாக தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த அரசியலாவது அவருக்கு தெரியுமா? நீங்க சொன்னீங்க பாருங்க, பக்கத்து வீட்டுல யார் இருக்காங்கன்னு கூட தெரியாம, பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த தமிழகம் தமிழ்நாடு அப்படின்ற அந்த சொல்லுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியலாவது இவருக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா இப்படி வந்து பேர் வச்சிருப்பாரா? அதுவும் நமக்கு தெரியல. இதுதான் இவர்களுடைய நிலைப்பாடா இருக்கு.
இல்ல. கவர்னர் தமிழகம் சொல்லிட்டு சட்டமன்றத்துல படிக்கிறதுக்கு கவர்னருக்கு யாரு எழுதி கொடுத்தாங்களோ அவங்க தானே இவருக்கும் எழுதி கொடுத்திருப்பாங்க. ஒரே பார்மெட்டு தானே.
<laughs> நல்லா சொன்னீங்க, நல்லா சொன்னீங்க. ஏன்னா அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இந்த வார்த்தை வந்ததுக்கு பின்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால விஜய் அவர்கள் தன்னுடைய ஆசையின் பேர்ல, தன்னுடைய விருப்பத்தின் பேர்ல இந்த கட்சிக்கெல்லாம் வரவே இல்லை. எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லையேப்பா, தெரியலையேப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அதனால பாவம் ஏதோ யாரோடைய தூண்டுதலின் பேரால, அழுத்தத்தின் பேரால இந்த மாதிரி கட்சியை தொடங்கி உலகம் முழுக்க ரொம்ப பெரிய பெரிய ஒரு விமர்சனத்தை வந்து அவர் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறார். இப்படி இவர் வந்துட்டு கூட தன்னுடைய கொள்கை ரீதியான செயல் திட்டங்களை என்னன்னு சொல்றாரு, ஊழலை ஒழிக்க போறேன், அடுத்தது வந்து சாதி மதம் இல்லாத ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க போறேன். சரி, இவ்வளவு சொன்னீங்களே, அப்போ சாதி சமயமற்ற ஒரு சமூகம் அப்படின்றீங்களே, அப்புறம் ஏன் ஜோசப் விஜய் அப்படின்றத ஏன் உங்களுடைய லெட்டர் பேட்ல வந்து விஜய்னு போட்டிருக்கீங்க? இது மதச்சார்பற்ற நாடு தானே, அப்போ தைரியமா உங்களுடைய பேரை வந்து கம்பீரமா சொல்லிக்க வேண்டியது தானே. ஏன் அதை சொல்லிக்கிறதுல கூட உங்களுக்கு ஒரு தடை இருக்கு? அதே மாதிரி உங்களுடைய போட்டோ என்னவா போட்டிருக்கீங்க? எப்பவும் இருக்கிற போட்டோவை போடல, அந்த இது நெற்றியில வந்துட்டு ஒரு குங்குமம் எல்லாம் வச்சு ஒரு போட்டோ வந்து போட்டிருக்கீங்க. அப்போ அந்த போட்டோவுக்குள்ள என்ன அரசியல் இருக்கு? உங்களுடைய பேர்ல ஏன் ஜோசப் விஜய்னு ஏன் வரல? இதுக்கு முன்னாடி உங்களை வந்துட்டு கிறிஸ்தவர் அப்படின்னு இந்த பாஜகவுல இருந்து முத்திரை குத்தும் போது நான் ஆமா நான் ஜோசப் விஜய் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு எங்க போச்சு அந்த வாய்?
எச் ராஜா சொல்லும் போது
எச் ராஜா அவர்கள் சொல்லும் போது கம்பீரமா சொன்னீங்க இல்லையா, அழுத்தம் திருத்தமா சொன்னீங்களே, இப்போ எங்க போச்சு அந்த வாய்? இப்போ அதை வாடகைக்கு விட்டீங்களா? தெரியல நமக்கு. அடுத்தது வந்து ஊழலற்ற ஒரு சமூகம். கேட்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, அப்பா நம்ம பேர பிள்ளைங்கெல்லாம் ஒரு ஊழலற்ற ஒரு சமூகத்துல இருக்கும் போல இருக்குன்னு. ஆனா உங்க துறையிலேயே உங்களால ஊழலை ஒழிக்க முடியுதா? யாரு நல்லா வளர்ந்த இயக்குனருக்கு ஒரு விதமான சம்பளம், இப்பதான் வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள எப்படி நீங்க நடத்துறீங்க? இது ஒரு பக்கம். உங்க படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா அந்த மொத நாள் மொத ஷோக்கு உங்க ரசிகர்கள் எல்லாரும் வரணும் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமான டிக்கெட்டு ஒரே விலையில கிடைக்குதா? எவ்வளவு பெரிய அநியாயம் இல்லையா? இந்த பொது சிவில் சட்டம் எல்லாருக்கும் சமத்துவம் சொல்றாங்களே, இந்த சினிமா தியேட்டர்ல விற்கக்கூடிய அந்த டிக்கெட்டுக்கு நீங்க சமத்துவமா விலையை நிர்ணயிப்பீங்களா? நிர்ணயிச்சிருவீங்க. ஆனா பிளாக்ல விற்காம உங்களால தடுக்க முடியுமா? அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவர் எப்படித்தான் வந்துட்டு இந்த மாதிரி பேசிட்டு வர்றாரோ. எனக்கு இப்போ என்ன முழுசா விளங்கிடுச்சு அப்படின்னா, இவர்கள் உண்மையிலேயே நிழல் நாயகர்கள்.
அந்த நிழல்ல மட்டும்தான் நாயகன், நான் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி நடிச்சுப்பாங்க. ஆனா உண்மையிலேயே வாழ்க்கைக்குள்ள அப்படின்னு வரும் பொழுது இந்த அரசியல் ரீதியாக இந்த விமர்சனங்களை எல்லாம் எதிர்கொள்ளும் பொழுது இவர்கள் நிழல் நாயகர்களாக இருக்கிறாங்க. நிஜ நாயகர்களாக இவர்களால் ஒருபோதும் மாறவே முடியாது. அதனால எப்பெல்லாம் தனக்கு அச்சுறுத்தல் வருதோ அப்பெல்லாம் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்றதான் நான் ஒரு கட்சியை தொடங்குறேன், நான் இந்த மாதிரி இதையெல்லாம் நான் மாத்துறேன், நான் இப்படி எல்லாம் செஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு. இதே மாதிரிதான் கட்சியை தொடங்குறேன் அப்படின்னு சொன்னவர் இதுக்கு முன்னாடி இருந்த ரஜினி அவர்கள். அவரும் என்ன சொல்லிட்டாரு, கட்சியை வந்துட்டு எப்போ தொடங்க போறேன் அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கெல்லாம் நான் தொடங்க மாட்டேன், சட்டமன்ற தேர்தலுக்கு தான் நான் தொடங்குவேன்னாரு. பாவம் ஜனங்க அதையும் நம்பிக்கிட்டு ஆமா வரும் போல இருக்கு அப்படின்னா நமக்கு இந்த பதவியை கேட்கலாம், நம்ம இந்த பொறுப்பை வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு கற்பனையோட கனவுகளோட இருந்தாங்க அந்த மக்கள். கடைசியில என்ன சொல்லிட்டாரு, உடம்பு சரியில்லை, என்னால முடியாது.
அந்த மக்களை அவருக்கு ரசிகரா அவர் ஒத்த வயது இருந்தவங்க எல்லாம் பாதி பேர் வந்து இறந்துட்டாங்க, பாதி பேர் முதியோர் பென்ஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த முதியோர் பென்ஷனாவது இவர் வந்து வாங்கி தருவாரான்னா அதுவும் இல்லாத போச்சு.
<laughs> இவங்களுக்கெல்லாம் இந்த அரசியல் அப்படின்றது ஒரு கனவும் கிடையாது, அவங்களுக்கு அதுக்கான அந்த புரிதலும் கிடையாது. ஏதோ அந்த சினிமால இருக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை வச்சுக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய ஒரு செலிபிரிட்டி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை வச்சுக்கிட்டு இவங்க வந்து உள்ளா வந்துட்டு இருந்தாங்க. அதுலதான் இன்னைக்கு பாஜக ஆப்பு வச்சிருச்சு. எப்படி ஆப்பு வச்சதுன்னா, இவங்களுக்கு ரசிகர்களே இவ்வளவு இருக்கிறாங்களே, அந்த ரசிகர்கள் எல்லாம் ஓட்டா மாறுச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. ஆனா ஜனங்கன்னு இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு கணக்கு போடுவாங்களே, அது என்னைக்காவது நீங்க யோசிச்சீங்களா? நீங்க வந்து இந்த கட்சி தொடங்கினதுக்கு அப்புறமா என்ன சொல்றீங்க, நாங்க வந்து யாருக்குமே ஆதரவு கொடுக்க மாட்டோம் இப்போ நாடாளுமன்றத்துல அப்படின்னா ஓட்டு போடுவீங்களா போட மாட்டீங்களா? ஒரு ஜனநாயகத்துல மிக முக்கியமான கடமை என்ன, ஒவ்வொருத்தரும் அதாவது 18 வயசுக்கு உரிய ஒவ்வொருத்தரும் தேர்தலின் பொழுது ஓட்டு போடணும். அப்போ நீங்க வந்துட்டு யாருக்குமே ஆதரவா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா அப்போ நோட்டால போய் குத்திட்டு வருவீங்களா?
கண்டிப்பா.
எனக்கு புரியல. அப்போ உங்களுடைய ரசிகர்கள்லாம் யாருக்கு போடுவாங்க? அப்போ நீங்க வேணும்ட்டே இந்த ஓட்டை பிரிக்கக்கூடிய வேலையத்தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதுக்காகத்தான் வந்துட்டு உங்களுக்கு மறைமுகமாக இந்த கட்சி உங்களை கட்சி தொடங்க சொல்லி இவ்வளவு பெரிய அழுத்தம் கொடுத்திருக்கு அப்படின்றத எங்களுக்கு புரியாமையா இருக்கும்.
கண்டிப்பா.
நாங்க எப்பேற்பட்ட மக்கள், சங்க இலக்கியத்தில இருந்து அத்தனையும் வந்து கொடுத்த ஒரு செம்மொழி அப்படின்ற தகுதி பெற்ற ஒரு தமிழ் மக்கள், அந்த தமிழ் மக்களுக்கு குறைந்தபட்ச இந்த அரசியல் கூட புரியாதா என்ன?
கண்டிப்பா.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க தோழர். இவ்வளவு நேரமா இளைய சூரியனுடைய அந்த நேயர்களுக்காக உங்களுடைய பல்வேறு பணிகளுக்கு இடையில இந்திய அரசாங்கம் எப்படி இயங்கணும், நடிகர்கள் வந்து என்ன மாதிரி வேடம்லாம் வந்து திரையில தரிச்சுக்கிட்டு வராங்க, வெளியில என்ன மாதிரி அரிதாரம் பூசிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்றதெல்லாம் ஒரு பெரியாரினுடைய பேத்தியா இருந்து பெரியாருடைய சிந்தனையாளரா நல்லா அருமையா வெளிப்படுத்தியிருந்தீங்க மக்களுக்கு. உங்களுடைய கருத்துக்களை அப்படியே மக்களுக்கு செலுத்துவோம். ஏற்கிறதும் மறுக்கிறதும் அவங்களுடைய விருப்பம். சொல்ல வேண்டியது நம்ம கடமைன்றதுனால ஊதுற சங்க நல்லா ஊதி இருக்கோம் நம்ம. மக்கள் செவியில போய் சேரும்னு நினைக்கிறேன். நன்றிங்க தோழர். வணக்கம்.